எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து வெள்ளை சோளத்தில் இட்லி பண்ண போகிறோம். இட்லியும் வெங்காய கார சட்னியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு ஆளாக்கில் 2 ஆளாக்கு வந்து தலை தட்டாமல் வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன் இட்லிக்கு போடுறதுக்கு. இது வந்து கெட்டி அவல், இது அரை ஆளாக்கு தலை தட்டாமல் எடுத்திருக்கேன். இது உளுந்து அரை ஆளாக்கில் தலை தட்டாமல் உளுந்து எடுத்திருக்கேன். இதை வந்து சோளத்தையும் உளுந்தையும் 5 மணி நேரம் ஊற வைக்கணும். அவலை வந்து நம்ம வெள்ளை சோளம் அரைக்கிறதுக்கு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி அலசிட்டு 1/4 மணி நேரம் ஊற வச்சு சோளத்தோடு அரைச்சி எடுத்துக்கலாம். இட்லி செய்கிறதுக்கு பார்க்க போகிறோம்.
நேற்று நம்ம வந்து உங்களுக்கு காமிச்சேன் வெள்ளை சோளம் இட்லிக்கு. நம்ம அவல் வந்து சோளம் அரைக்கிறதுக்கு 20 நிமிஷம் முன்னாடி நம்ம அதை 2 டைம் கழுவிட்டு சோளத்தில் வந்து கலந்து அரைச்சோம். பாருங்க மாவு. இப்போ இதில் இட்லி ஊற்றி வைக்கலாம். நம்ம மாவை ஊற்றிட்டோம், அடுப்பில் வச்சிடலாம். வந்து நம்ம வந்து வெங்காய சட்னி அரைக்க போகிறோம். இது 150 கிராமு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது 10 காஷ்மீரி மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். 20 பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் உப்பு, நெல்லிக்காயில் பாதி அளவு புளி எடுத்து வச்சுருக்கோம். அடுப்பில் வானொலி வச்சாச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிருக்கோம். வெங்காயம் போட்டாச்சு. ஏன்னா ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு இதாக இருக்கும். குட்டி குட்டியாக பிச்சு வச்சுக்கலாம்.
புளியை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக பொடிசாக கட்டு பிச்சு வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். நம்ம பெரிய வெங்காயம் சேர்க்குறத காட்டி சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டை போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். மிளகா வத்தல் போட்டுக்கலாம். இது காஷ்மீரி வத்தல் போடுறப்ப அவ்வளோவா காரம் இருக்காது, நம்மளுக்கு கலர் கிடைக்கும். கொஞ்சம் சம்பா மிளகா அஞ்சும் காஷ்மீர் மிளகா அஞ்சும் கூட போட்டுக்கலாம். நான் காஷ்மீர் மிளகா தான் பத்தையுமே போட்டேன். சட்னி அரைச்சாச்சுப்பா. கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து போட்டு அடுப்பு பற்ற வச்சு 3 எண்ணெய் ஊற்றிட்டோம். கடுகு போட்டாச்சு. நம்ம வெங்காயம் வதக்குனதுல வதக்குறதுனால ஒரு மாதிரி இதாக தொலியாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லைப்பா. சட்னியை போட்டுடலாம். மிக்சியை அரைச்சதை கழுவி தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ கிண்ணத்தில் எடுத்துடலாம்ப்பா.
அப்பா இட்லி செஞ்சாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. இது சுகர் உள்ளவங்க, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சோள இட்லி சாப்பிட்லாம். இது குருணையாக தான் எடுக்கணும். ரொம்ப நைஸாக எடுத்தால் களி மாதிரி ஆயிரும். கொஞ்சம் பிரி பிரியாக இருக்கும்போது போடணும். இந்த கார சட்னி. புளிப்பு நிறையா போட்டாலும் புளிச்சிட்டு இருக்கும். அளவா புளிப்பு, பூண்டு, வெங்காயம், சட்னி நல்லா இருக்கு. ப்ளீஸ் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்கப்பா. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கப்பா.
நான் சொப்பி.